நேற்றைக்கான தொடர்ச்சி வீடியோ தான் இது. இப்போ ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி உருகுனதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதுவும் போட்டு வதங்கினதுக்கப்புறம் நீல வாக்கில் நறுக்கின வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைய வதக்கி எடுத்துட்டு ஸ்லைஸாக நறுக்கின தக்காளி இது கூட சேர்த்து அதையும் வதக்கிட்டு கொத்தமல்லி, புதினா அதையும் சேர்த்து நல்லா வதக்கிருங்க. இப்போ நம்ம மேக்னேட் பண்ண சிக்கனை இது கூட நம்ம சேர்க்கணும். ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், சிக்கனையும் ரைஸும் எப்படி வடித்து எடுக்கிறதுங்கிறத அதை நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். இப்போ சிக்கன் வெந்ததுக்கப்புறம் நம்ம வடித்து வச்சுருக்க ரைஸை இது கூட தம்மில் விடணும். தண்ணி இருக்கேங்கிறதுக்காக நம்ம பயப்பட தேவை கிடையாது. பிகினர்ஸ் நீங்களும் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். அரிசி உடையாமல் உதிரி உதிரியாக சூப்பராக வரும். எனக்கு 15 நிமிஷம் கரெக்டாக ஆச்சு. இப்போ கலந்து எடுத்தோம்னா சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.